பொம்பளைய நான் பார்த்திருக்கேன்.
ஆஹா,
ஆனா ஒன்னே மாதிரி ரெண்டு லிட்டர் கிரைண்டரை நான் பார்த்ததே இல்லை.
கிரைண்டர் இல்லைன்னா நீ தின்ன முடியாது. நினைப்பு வச்சுக்கோ.
நீங்க கிரைண்டரா இருங்க, நான் பிளக் போர்டா இருக்கேன்.
பிளக்கு புகஞ்சிராம பாத்துக்கப்ப.
நானும் இப்படி ஒரு ஜோடியை பார்த்ததே இல்லை.
யாரு சோனமயனா?
நான் தான்டா.
இல்ல யானமயன். இன்னும் போலையாவே ஐயா. எனக்குள்ள ஒரு ஊதா சட்டை, என்ன சட்டை ஓட்டது? அந்த பாடி இல்லையா? எடுத்துட்டாங்களா பாடிய?
ஏ வாடியா, ஐயோ
ஏய் பேச விட்டு பேசுறீ பிறகு பையன் மகளே.
ஏ பறக்கி தீபாய் பண்ண மோனே, என்ன பேச விட்டு பேசு. நீ பேசுவ பாடி கிரி, நீ பேசுவ, நான் கேட்டுட்டு இருக்கணுமா? உயிரோட இருக்கிற மனுஷன் போய் பாடிங்களா?
சோசியர் சொன்னார்,
என்னன்னு
என்ன சொன்னாரு?
தை முப்பதுக்குள்ள என் வாழ்க்கையில ஒரு தேவதை.
ஒரு மாற்றம் வரப்போகுதுண்ணா. தீப்பு ரசிச்சுக்க.
உன் மூஞ்சிய பார்க்கும்போது எனக்கு இருபத்தஞ்சு செருப்பு அடிச்ச மாதிரி இருக்கு.
உன் மூஞ்ச பார்க்கும்போது உனக்கு ஐம்பது பச்சை மிளகாய அரைச்சி வச்சு தேய்ச்ச மாதிரி இருக்கு.
உன்னைய பார்க்கும்போது கபட்டுக்குள்ள புசுவான வச்ச
உன்னை பார்க்கும்போது கவட்டுக்குள்ள புஷ் வெடி வச்ச மாதிரி இருக்கு. சப்பல்
சரவடி பிடிக்கலன்னு நோத்தா ஈறுவடியில வச்சாங்களாம்.
யார் ஏன் ஓத்தாதான் டங்குவடி பேசு பேசி பாரு.
பழமொழி பேசி பார்ப்போம். மானங்கட்ட டூ முண்டை, மானங்கட்ட முண்டைக்கு வான வேடிக்கை போட்டாங்களாம் சிம்மக்கல் ரோட்ல டம் டம்.
பத்தினியே பரதேசம் போனாலும் இந்த பையன் படுத்துக்கிட்டு பார்த்தானா.
ரேஷன் கடையில அரிசி போலன்னு உரச்சாக்கில் உக்காந்தாலாம்.
நெல்லு வளையலன்னு வாயை பொழந்துக்கிட்டு எத்திக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தானா.
சீமக்கருவை தூறு பெருசுன்னு வாழை மட்டையை போட்டு நக்கிட்டு கிடந்தாலாம்.
ஏ தீம சீம கருவாய்க்கு வாழ மாட்டேங்க, என்ன சம்பந்தம்?
ஏ பேசுடி முட்டை போட்ட முட்டை
ஏ யாரா இழுச்ச போல ஆம்லேட்டு போடாங்கிட்டே.
ஆம்ப்லேட் அப்படின்னு.
ஆ ஏன்?
ஏன் அவன் போடுபவன் ஆண்.
ஆஹா
கடையில இருட்டானா லைட்.
ஓ
ஐயோ பேசியே கொள்றாங்க. அவனும் வந்தான் கட்டி பிடிக்கல, இவனும் வந்தான் எப்பதான்டா கட்டி பிடிப்பிய?
ஐயோ எனக்கு அவன் அந்த நோக்கத்திலேயே உட்காந்துருக்கான்.
இது என்ன ஏன்டா பூசணி மண்டை, என்ன பிட்டு படமா இது? எவன் பொண்டாட்டியோ நான் குளிர்காய நினைக்கிறேன் இந்த தவளை மண்டை.
உன் துருத்திய மூடு முதல்ல.
போங்கடா நீங்களும் உங்க காதல்.
எவன் பொண்டாட்டி இவன் பொண்டாட்டிலாம் பேசிக்கிட்டு இருக்காத தெரியுமில?
கத்தாழ கள்ளி விறகு ஒடிக்க போனாலாம்.
ஆ கொத்தாம முள்ளு கொத்தாம குத்திக்கிச்சா.
அது அந்த காலம். கத்தாழ கள்ளி விறகு உடைக்க போனாலும் அங்கே ரெண்டு பேரும் வீடியோ காலில் வர சொன்னானா. கை தட்டலாம்.
எதுக்கு எதுக்கு
அவங்க மூத்திரத்தை குடி உனக்கு புத்தி வரட்டும்.
அவங்க பிய்ய தின்ன அப்பதான் உனக்கு புத்தி வரும். இழுச்சாப்பல அவங்கள கை தட்டி சொல்லிட்டு நீ பக்க பக்கன்னு பாத்துக்கிட்டு இருக்கிய.
அவங்க ஏன்டி இதுக்காக அவன் கக்கூசு போற இடத்துல ஆள் போட சொல்றியா?
ஏடா போய பின்னாடிய முகரை மூஞ்ச பத்தி ஏற்கனவே அவன் வந்து
புருஷன் கிடைக்காத பொம்பளை போஸ்ட் மரத்துல கட்டி ஏறினாலாம்.
வாஹா, யார் யார் யாரு புருஷன்?
ஏன்னு ஒரு தடவை வந்து சொல்லி மறந்துடுவேன்.
ஏன்டா உனக்கு வராதா வாயில?
பேசு நீங்க, நீங்க பேசுங்க மேடம்.
இல்ல கேக்குறேன்.
என்ன
ஆஹா, சும்மா இருந்து சிட்டுக்குருவிக்கு சோத்து போடுவானே, அது கொண்டே கொண்டே ஆட்டிக்கிட்டு கொத்த வருவான் நானா?
தப்பு?
அப்படி
சும்மா கிடந்த சிட்டுக்குருவிக்கு நல்லா போட்டாலும் வரும்படி சோத்ததுக்கு போற நோத்தா சூத்து.
ஏய் ஏடா உங்க ஆத்தா உங்க ஆத்தாவுக்கு இல்லையா அது?
கதவை சாத்து எனக்கு மொட்டை நாக்கு மேடம்.
ஐயையோ, அப்ப மொட்டையாத்தான் வருமா பேச்செல்லாம்?
அரியக்குடி தூத்துக்குடி அவசரமா ஆண்டியப்படே.
ஆ கோயிலை பாக்குற சாமிக்கே வாழைப்பழம் கிடைக்கலையா, கோயிலை பாக்குற பூசாரிக்கு மந்தம்பழம் கேக்குதான்.
கோயில நேர்ந்துக்கிட்டு தீச்செடிக்கு எடுக்காத ஒம்பளை கங்கு வளர்த்து அதுல ஏறி உட்கார்ந்த முண்டாலாம்.
ஏன் வெந்து போச்சா?
எந்த வேணா மயத்தை பிடிச்சி நக்கிட்டு தெரியும் எனக்கு.
ஆ, நீ நக்கிடுறா இல்ச்சாப்பல.
ஏய்
ஏய்
கண்ணாடி பார்க்கையில அங்கே முன்னாடி ஓ மோகந்தான், கண்ணே நீ தூங்கையில சின்ன கொசுபத்தியே மோகந்தான், மழை வேஞ்சா தானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசந்தான், பாத மேல பூத்துருப்பேன் கையில் ரேக போல சேர்ந்திருப்பேன், ரோசாப்பு சின்ன உப் சோப்பு லக் சோப்பு சின்ன அமான் சோப்பு, சாதா சோப்பு முறையில்ல அந்த கம்பெனி சோப்பும் கிடைக்கல.
கொசு பத்தியா? செத்து பாப்பா.
லோலாரா திஸ்மின் காதாரா தில் மேரா திஸ் மல்லாரா தரதா புரதா சரதா.
ஆ வாய முடியா. ஐயா ஏ சரியா, என்ன உன் வாயில நுழையிறதெல்லாம் மாட்டா?
நாலு பேர் விசிட்டிங் கார்டு இருக்கா?
எதுக்குப்பா
என்ன பாட்டு பாடினாலும் அடிக்கிறாங்களடா.
பேக்ரவுண்ட் அப்படியா?
இந்த உட்கார்ந்துருக்கேன் என் அண்ணே, கவக்கம் இருந்தா வெட்டிட்டு வந்து வை, எரிச்சலை கலப்பாத எடுத்துட்டு எரிஞ்சு விடுவேன். என்ன my set நம்ம ரெண்டு ஒரு அண்ணன் தம்பி என்னை நக்கல் பண்றீங்க? லைட்டா அப்படி தூக்கிடுவா. அண்ணே பிஸ்டன் சரியில்லைண்ணே. ஆமா, அவர் என்ன பண்ணுவாரு, மலேசியா சிங்கப்பூர்ல ஏஆர்எம் கச்சேரிக்கு இவர் தான் கீபோர்டு வாச்சாரு.
பீஸ் சரியா போடுறாருலப்பா. ம், மணினா சும்மாவா?
கையை வச்சுட்டு துடு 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 பத்தி அவனை நக்கல் பண்றானே அவன். அருவா இருக்கா? எப்பா மூஞ்சில அடிச்சு விட்டாரு. அண்ணே நீ ஒண்ணுமே தூரத்துல கட்டின கொலையா பூரா அவுத்துரு.
நீ போ. எதுக்கு ஏன் அவர் பொழப்புல கை வைக்கிறா?
ஹலோ ஹலோ, இங்க இருக்கின்ற என் தாய்மார்கள்லாம் பார்த்தியா?
ஏய் தாய்மார்களா, ஏன் தாய்மார்கள்?
ஆத்தா எனக்கு சப்போர்ட்டா பண்றீங்களா?
ஆ சப்பதா
எனக்கு சப்போர்ட் பண்றீங்களா? ப்ளீஸ் கைதட்டுங்க என் தாய் குளங்களை.
ஏண்டா நீங்களா தாய் குலமா?
ஏய் தட்டான்னு சொன்னா நீ வீட்டுக்கு போக போத.
மால்வாடி பக்கி.
ஏய் நீ வீட்டுக்கு போறே எடுத்துட்டு வதக்கணும் எரிஞ்சு விடுவேன். என்ன தட்டாத என் சீமா சமத்தி அப்படியே சிச்சுக்க
ஹலோ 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 ப்ரோ,
தட்டாதீங்க, நம்மள இடிச்சு புடுங்குது. ஈஹி.
அது ஏன் ஆளு என்ன அங்க உனக்கு தட்டுனால ஏன் கோவம் அங்க எகிரிட்டு வருது? முகரை பார்த்தா காலைல தெரு பக்கம் போக முடியாது.
இப்ப என் சி இங்க இருக்கிற ஒவ்வொரு என் சித்தரம்பு பூரா கிளப்பி விட்டேன்னா உன் தொட பொக்கல விழுந்து போவேன்.
நான் போச்சுக்கோ. ஆ ஆ ஆ ஏன் உனக்கு பொக்கல விழுவாதா?
கைதட்டுங்க ப்ரோ.
என்ன சொன்னாலும் செய்வாங்க. டவுசரை கழட்டுங்கடா.
ஐயய்யா
எவ்ரி மார்னிங். இப்ப சொல்லல,
முருகா, ட்ரௌசரை கிளட்டுறத டக்குன்னு படம் எடுத்துரு.
நீ தட்ட சொல்லு தாய்மார்களை.
என் தாய் குலம்லாம் சேர்ந்து பொம்பளை பிள்ளைக்காண்டி ஒரு கை தட்டுங்களேன்.
ஆமா, பெரிய பிரசிடண்ட்டுக்கு நிக்கிற. ஏ தட்டாதியாத்தா.
ஏய் ஏய் ஏய், என்ன தட்டுறவங்களை தட்ட வேணாங்கிறா?
அண்ணே பொம்பளையால தட்டுது, வீட்டுக்காரர் இல்லையானே?
ஏன் எதுக்கு பொறாம பிடிச்சவனு?
இதுல பூரா அரைங்கனே ஒரு அறைய. என்ன கை தட்டுற?
ஏன் கை தட்டினா உனக்கு என்ன?
பெரிய டெல்லி அதிபர் மக.
ஆ, நீங்க பெரிய அப்துல் கலாம் பேரு மொகரே பாரு, கொய்யா பழம் வைக்கிற மாதிரி வந்துட்டு
அதுல கிருணி பழம் வைக்கிற பொம்பளை மாதிரி இருந்துட்டு உயிரை வாங்க. அடிக்க அடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா?
டங்கோர அந்த போயிடும் அந்த போச்சு.
மூணு மணிக்கு மூணு மணி வரைக்கும் தாண்டி உனக்கு நான் புருஷன்.
ஏன் அதுக்கப்புறம் ஆ ஏன் ஓ மண்டாட்டிட்டு சொல்ல மாட்டேனா நானு?
ஓம் புருஷன்ட்ட போ.
நீ பண்றதெல்லாம்
சாரி, ராங் நம்பர். ஏழுக்கு பதிலா அஞ்சை போட்டேன்.
நம்பரை பார்த்து போடு.
உனக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்னையா தெரியும்?
அப்பளம் பொரிக்கிற பொம்பளைக்கு எவ்வளவு ரப்பு இருந்துச்சுன்னா ஆப்பு அடிச்சுட்டு சைடிஸ் திங்காத ஆம்பளைக்கு எவ்வளவு ரப்பு இருக்கும்.
கோமணம் கட்டுற ஆம்பளைக்கு உனக்கு இவ்வளவு திமிர் இருந்துச்சுன்னா பதினாறு முழம் சேலைய மடியில இடுப்புல சொருகி கட்டுற பொம்பளைக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்?
அப்படியா? உள்பாவடை கட்டுற பொம்பளைக்கு எவ்வளவு திமிரு இருந்துச்சுன்னா உள்டவுசர் போடாத ஆம்பளைக்கு எவ்வளவு ரப்பு இருக்கும்.
சட்டி போடுற உனக்கு இவ்வளவு திமிர் இருந்துச்சுன்னா ஏய் ஐயோ, இப்ப அந்த சந்தேகம் தான் உனக்கு முக்கியமா?
என்ன அப்பனும் நீ ட்ரௌசர் போடலையா?
இப்ப
என்னத்தா ட்ரெயின் வந்துச்சாத்தா?
காரிட்டு உன் முகரில் துப்ப போகுது ஆத்தா. பாத்துக்க.
அவங்க என்னமோ மிலிட்ரிக்கு போற மாதிரில போறாங்க. இங்க வேற இந்த பிள்ளைகள.
ஏன் என்ன பச்சை பிள்ளைல அங்கிட்டு இங்கிட்டு போக விடாம பயமுறுத்திக்கிட்டு இருக்க?
என்னத்தா
குளூரு குளூரு.
அது ஒத்தே பயந்துகிட்டு வந்து உட்காருது. இந்த போன ஆளுக ஊராமே காலையில உல வைக்கிற ஆளுக புருஷன் பட்னியா இல்லாம வேலைக்கு போவாரு.
ஏன் இவங்கெல்லாம் அப்புறம்
இது ஊரா உன் வீட்டுக்காரனை போய் ஹோட்டலில் திண்டுக்கங்கன்னு முக்காடை போட்டு படுத்துருங்க. காலையில உல வைப்பையாக்க. உங்ககிட்ட ஒன்று சொல்றேன், தினமும் நான் குளிச்சு மஞ்சள் பூசி நாலு நாலே ஆளுக்கெல்லாம் சுப்பிரபாதம் அத்தியனுக்க சரவண பவனா.
என்ன
அவன் பாரு நத்திந்து நத்திந்துன்னு என்னை கொண்டு அப்படின்னு சுப்பிரபாதம் போட்டு புருஷங்காலு எந்த திசையில கிடக்குன்னு கவக்கம் படுத்து கிளச்சு குளிச்சு புட்டு உன் தாலி எடுத்து உன் கண்ணுல நல்லா சப்பு சப்புன்னு ஒத்திக்கிட்டு உங்க வீட்டுக்கார காலை தொட்டு சாமி ஐயா என்னை பார்த்தா ராசா, என்னை கட்டின மகாராஜா, நீ நல்லா இருக்கணும் நூறு வருஷம் அப்படின்னு கும்பிட்டுட்டு தான் போய் கேசடுப்ப பத்த வைப்புன்னு சொல்ற ஒம்பளை இருந்தா கைதுக்கு இந்த நாடகம் போட்டதே தப்பு.
சப்பு சப்புன்னு
எங்க
இவ்வளவு வெட்ட வெளிச்சமா கேட்டா எப்படிதான் ஒத்துக்கிறது?
எங்க ஆத்தா பார்த்தேன், எங்க ஐயா காலத்துல உல வச்சது இன்னும் முக்காடை எடுக்கல.
ஏன் ஏன் இப்ப செய்ய மாட்டாங்களா?
இதுங்க செஞ்சுச்சு அந்த காலத்துல. இப்ப பொம்பளை ஆளு பெருசுன்னு தெரியல, ஆம்பளை கிளம்பிட்டேன்.
ஆ எப்படி?
அவன் தூக்க வரிசையில அன்னைக்கெல்லாம் ஒரு ஆளு தூக்கத்துல முக்கா போதையில பாத்ரூம் தெரியாம ஒண்ணுக்கு அடிச்சிருக்கேன் முண்டை பீரோவை திறந்து.
ஆ சீ.
கல்யாணத்துக்கு முத கட்டுன பட்டு புடவையெல்லாம் மிதந்து. இப்ப ஆம்பளை தான் உல வைக்கிறேன், தோசை சுட்டு கொடுக்குறேன். நீங்க பொம்பளை என்ன செய்யுங்க?
என் பொம்பளை என்ன படுத்துட்டு தூங்குறாளா? இல்ல கேக்குறேன்.
போமா.
அவங்க வாய்க்கு வக்கனையா ருசியா சமைச்சு தர்றதுனால நீ தின்னுபிட்டு தைரியமா நெஞ்ச நிமித்திட்டு நடக்கிற.
ஆமா, வாய்க்கு ருசியா இருக்குன்னு நீங்க முனியாண்டி விளையாடுற ஹோட்டல்ல வேலை பார்த்த பொம்பளை. எல்லா பொம்பளையும் வாய்க்கு ருசியாத்த ஒரே விஷயம். பொம்பளை நீ குழம்பு வச்சு உப்பு பாக்குறேன் உப்பு பாக்குறேன்னு காச்சட்டி குழம்ப காலி பண்ணிடுறேன். கடைசியில வெறும் சட்டியை நக்கிற அளவுக்கு ஆம்பளை வந்துட்டேன். நீ என்ன சாதிச்ச?
அவளை குழம்பு டேஸ்டா இருக்குன்னு அர்த்தம்.
ஒரு மூக்கந்தெல்லாம் அரைஞ்சு விடுவேன். அப்புறம் என்ன டேஸ்டா வச்ச? உங்க அப்பத்தா ஈரல வச்ச.
ஏன் எங்க அப்பத்தா ஈரல வச்சாதான் டேஸ்டா இருக்குமா?
எத்தனையோ கல்யாண வீட்லையும் பாண்டி கோயிலும் மாதிரி பெரிய பெரிய ஆலயத்துல கெடாவட்டுக்கு சமைச்சு பேர் வாங்குறேன் பாரு ஆம்பளை. ஆம்பளும் கை பக்கமா வைப்பான், கை தட்டலாம்.
அந்த ஆம்பளைக்கு கத்து கொடுத்ததே பொம்பளைதாயா?
ஏன் தாய்மா பூனை குறுக்க வந்துருச்சு, டைலாக் மறந்து போச்சு, இருங்கடா. பெண்கள் எதுல சிறந்தவர்கள் என்றால் சமைப்பது, ரெண்டாவது பத்து மாசம் சுமந்து எங்களை பெற்றெடுத்த தாய். உங்களை நான் மதிக்கிறேன் அத்தா. ஆனா திஸ் ஓனா மண்டையை நான் உன்னை மதிக்க மாட்டேன்.
ஏ கரையா மண்டை, என் எந்த இடத்துல படுத்திருந்தியோ உன் மண்டைய கரையான் கரைச்சிருக்கு.
நான் உன்னை வர்ணிச்சு ஏ
இப்ப ஒழுங்கா இருந்துக்க சொல்லிவிட்டேன்.
எதை நீ வந்து இன்னைக்கு என்னமோ சொந்த மசல்ல வந்துட்ட, இல்லாட்டா ரெண்டு முழத்துல ஒட்டு மதுரை எண்ணூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வச்சு மினுக்கு ஆத்தாடி இந்த உடம்பு உண்டு. ஏன் ஆம்பளை இந்த உலகத்துல அவன் என்னத்தை சாதிக்கல,
ஏன் அழுகுற? அழுகாத, பாவம்.
எவ்வளவு சாதனை பண்ணியிருக்கேன்.
சாதனை அதிகம்தான்.
ஓடுற டவுன் பஸ் திகுத்துன்னு ஓடி போய் கம்பி புடுங்கி விழுந்து மூக்காந்தல்ல அடிபட்டு வீட்டுக்கு வர்றானே, அது சாதனை இல்லையா?
ஆமாம்மா.
குடிச்சாலும் ஸ்டெப்பு பை ஸ்டெப்பு வச்சு சாக்கடையில டம்முன்னு விழுந்து செத்தோட வந்துட்டு கதவை தட்டி வீட்டுக்குள்ள போகும்போது தெரியும் அவன் வீடு எட்டாம் நம்பர், இவன் போனது அஞ்சாம் நம்பர், விளக்க மாத்த அடி வாங்கிட்டு வரானே, இது சாதனை இல்லையா?
அது எப்படி எப்படி உயர்த்துற மாதிரி உயர்த்தி போட்டு கவுத்து விடுற?
புல்லட்ல கால் லிட்டரு போட்டு கமுதி வரைக்கும் போக நினைக்கிறானே, இடவுல தள்ளிட்டு போறானே, அது சாதனை இல்லையா?
பெரிய சாதனை தான்.
எப்ப எனக்கு டைலாக பூதி கொண்டுறான்.
இப்ப நீ கட்டி பிடிக்கிறதும் சாதனை தான்டா.
நீ என்ன கட்டி பிடிக்கிறதுலே இருக்கியா?
அவனுக்கு பொண்டாட்டி நினப்பு வந்துருச்சு.
ஏன்டா ஒரு
அதை நான் கட்டி பிடிச்சி நான் அவன் புருஷன் புதுக்கோட்டையில அருவாட்டை வெட்டுவாங்க, நீ வாழ. நீங்க என்ன சாதிச்சீங்க சொல்லுங்க மேடம்.
உங்களை பத்து மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு
அடே கத்திக்கம்பு இருந்தா அவளை அருங்கடா. பத்து மாசம் பத்து மாசம் தான் எல்லாரும் பேக்குறிய.
அவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை பெக்கிறமே, அது சாதனை இல்லையா? இல்ல கேக்குறேன். பொம்பளை பிள்ளைங்க எந்த வேலைக்கா போகல? தட்டி மாடு மாதிரி வளர்ந்துருக்க நீ உருப்படியா ஒரு வேலைக்கு போறியா? பரதேசி வேலை.
மொகரை பார்த்தா மூத்திரம் குடிச்ச கண்ணு குடிக்கு சீப்பு வேற சீச்சுக்க. இதுல பொம்பளையில எப்ப பார்த்தாலும் மட்டம் படுத்துறதே உனக்கு வேலை. ஏ சே வாய மூடு, மணி பரிசு வாய மாதிரி வச்சுக்கிட்டு என்ன பள்ளிக்கூடத்துக்கா போற? அட்டென்ஷன் அப்படி நிக்கிறதுக்கு.
பேசுங்க, எனக்கு இன்ட்ரோல். நீங்க நான் பேசும்போது நீங்க குறுக்க வரல, நீங்க பேசும்போது நான் எதுக்கு வரணும்? அதே ஆம்பளை வீரத்தமிழன் கை தட்டில்னு ஆம்பளை பழம் தூக்கிட்டு போயிரு.
ஆம்பளை பாரத்துக்கிட்டு போனா அடுத்த ஊருக்கு அவருக்கு வேணாமா?
ஏன்னா சப்போர்ட்டுக்கு நீங்க நாலு பேர் தான் இருக்கீங்க, எல்லாரும் இறுகிட்டா எனக்கு பருப்பு வேகாது, படமும் ஓடாது.
பொம்பளையில குறை சொல்லியே பேசிக்கிட்டு இருக்கியே, பொம்பளை இல்லாம நீ என்ன பண்ண பாப்பற?
குறை சொல்லலை,
என்ன பண்ண பாப்பற?
என்ன பண்ண போனீங்கன்னா அப்புறம் உனக்கு மெசேஜ் பண்றது யாரு?
இதே
தம்பி நீங்க வாட்டுக்கு நாளைக்கு டீச்சர்கிட்ட போய்கிட்டு நீங்க வாட்டுக்கு டப்பாங்குத்து மேடையில் ஆடினாங்கன்னு நீ செய்யக்கூடாது.
வேண பெரட்டியோட பார்த்தாங்க, அது தெரியுமா? முதல்
அருமையான தம்பி, அந்த தம்பி நம்பர் இருந்தா வாங்குங்கப்பா. டம்முன்னு மிதிச்சு ஆஃப் பண்ணிட்டு அப்படியே நெளிக்கிறான் பாரு. வீடு இல்லையா? ஐயோ, இதில் வச்சு நெளிவிட்டேன்.
எத்தனை நாள் தூக்கம் முழிப்போ?
ஏய் தம்பி, டேய் நீ எப்ப பார்த்தாலும் என்னடா சித்திரம்பு கடிச்ச மாதிரி படக்கு படக்குன்னு எந்திரிக்கிற, இவன் வேற நீ ரொம்ப படுத்துறானடா.
அப்பதான் அவனுக்கு தூக்கம் வராது. தூக்கம் வராதுன்னு எந்திரிச்சு எந்திரிச்சு உட்கார்றான் அவன். இவ்வளவு சாதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க பொம்பளை பிள்ளைங்க. நீ என்னன்னா எப்ப பார்த்தாலும் பொம்பளையில குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறதா உன் பொழப்பு.
என்னைக்காவது உன்னை
பொம்பளை இருக்கிறதுனால உன் பொழப்பு வீச்சம், இல்லைன்னா உன் பொழப்பு மோச்சம். நினப்பு வச்சுக்க.
பொம்பளை இல்லாட்ட என்ன மருதமணி வெள்ளிச்சாவா வரமாட்டானா?
எதுக்கு எதுக்கு?
சும்மா வீட்டுக்கு விறகு விறகு வெட்டுறதுக்கு, சிலிண்டரை வாங்கி போடுறதுக்கு.
ம்
அஞ்சு வாரம் என் சிங்கம் சிரிக்குது வாரு.
எங்க என்ன சிங்கம் பூரா அட்டச்சாச்சி உட்கார்ந்துருக்கே.
எத்தனை பொம்பளைகளை ஒரு ஆம்பளை நாங்க காதல் லேடிஸை நாங்க காதல் பண்ணினாலும் உங்களை கல்யாணம் பண்ணினாலும், ஆனா அது வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் பண்ணினாலும் ரீசார்ஜ் பண்றது நாங்க தான்.
ஆ ஆ ம்
கை தட்டலாம்.
ஆ
அதை அந்த செவத்துல சாஞ்சிருக்க எட்டு பேருமே ரீசார்ஜ் பண்ணிட்டு அவங்க செல்ல பேலன்ஸ் இல்லாம நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஏண்டா நீங்கெல்லாம் ரீசார்ஜ் பண்றீங்களா இப்ப?
அது வேற சிரிப்பை பாரு. அவன் காலில் மண்ணெல்லாம் எடுத்து வெள்ளி செவ்வாய் கும்பிட்டு பூசு புத்தி வரட்டும்.
ஏன் நேரம் என்ன பண்றது?
உலகத்துல ஆண் பெண் டீ கடை பன்.
ஆ ஆ டீ கடை பண்ணு, பூஷணம் புத்துறாம.
ஆமா, உலகத்துல பிறந்த ஒவ்வொரு ஆளும் பன் டீ குடிக்காத ஆள்ல இருக்க முடியாது.
ஆ
ஆனா மேடைக்கு நகைச்சுவைக்காக நான் பேசுறேன், தாய்மார்கள் இல்லாட்டம் நாங்கெல்லாம் கிடையாது.
அப்படி சொல்.
சொல்லு சொல்லு சொல்லு.
வேற அப்பப்ப தூக்க வரிச்சல பேசிக்கிட்டு இருக்கானே, நான் என்ன செய்வேன்? இன்னும் கோடாங்கி சீன்லாம் இருக்கு. நீங்க இருக்கிற இந்த பத்து இருபது பேர் போயிடாதீங்க. நான் வரும்போதே நாடகம் வேணும், புதுக்கோட்டையிலேருந்து வரணும் பாவம். அங்கேருந்து வரும்போது நான் திருமங்குளத்துல டீ சாப்பிடும் போது நான் ஏன் தொட்டியை பட்டி நாடகத்துக்கு போறேன்னு சொன்னேன். திருமங்குளத்துலேயே இந்த ஊரை பற்றி சொன்னாங்க. அந்த ஊர் வந்து அன்பான ஊர், ஏதாவது ஒன்றுனா ஒற்றுமையாக சேர்ந்துக்குவாங்க, ஆனால் சொல் வாக்கு தவற மாட்டாங்க தொட்டியப்பட்டிக்காரங்கன்னு சொன்னாங்க. அது நாங்கள்.